ரெஸ்பான்ஸ் தாறுமாறா இருந்துச்சு.
ஓகே.
ஆனா நாளைக்கு இரண்டு சேலோட லாஸ்ட் ரெண்டு நாள், சனி ஞாயிறு, திங்கட்கிழமை வந்து new year.
ம் ஓகே. New year.
Quality increase பண்ணிட்டோம், குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்.
ஓகே. ஆமாம்.
போன ஒரு மூணு நாளா கையில ஸ்டாக் இல்ல, நிறைய கஸ்டமர் வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. நிறைய ஸ்டாக் உள்ள இறங்கி இருக்கு Mc Road பிரான்ச்ல. Five pieces thousand.
Five pieces thousand.
நம்ம ஐகானிக்கே தானே, ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
கண்டிப்பாக சார்.
கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துக்காங்க. வின்டர் கலெக்ஷன்ல loop net full Print, இதுவும் ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
loop net. ஆ, இதுவுமா சார்?
இவ்வளவு பெரிய பிரிண்ட், பத்தொன்பது இன்ச் பிரிண்ட் இது. அந்த பிளானட் சைஸ் அப்படியே ஃபுல்லா வச்சிருக்கோம். Multi colour screen print, sticker கிடையாது.
ம் அதான் மல்டி. ஆமாம்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா five pieces thousand, five pieces thousand, five pieces thousand.
Thousand thousand okay.
Denim crushed five pieces thousand, five pieces thousand, five pieces thousand.
Super sir. சூப்பராக இருக்கே சார் ஷர்ட்டெல்லாம்.
இந்த ஜீனு ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
ஜீனா சார்? ஜீனு கூடவா சார் அஞ்சு?
ஆமா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து WOLF GANG அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ரீட்டைலு. ஸோ நம்ம வந்து ஹோல்சேல் ரீட்டைல் மாற்றி மாற்றி நம்ம போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. ரீட்டைலுக்கும் நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, ஹோல்சேலும் நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க. இப்போ வந்து ரீட்டைலில் வந்து திருப்பி ஆஃபர்ஸ் வந்து இயர் எண்ட் சேல்னால கொடுக்குறாரு. ஸோ டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று, ஸோ நியூ இயருக்கு ஒரு ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் வந்து WolfGang retail M C road பிரான்ச்சில் மட்டும் தான் இந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அஞ்சு Jeans வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாரு. அண்ட் அதுலயே பார்த்தீங்கன்னா Cotton Pant கூட நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ்ல இருக்கு. அண்ட் லூப் நெட் ஃபேப்ரிக்ல வந்து down shoulder five sleeve T shirt, அது வந்து பிரிண்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு அந்த பிரிண்ட் வருது டிஷர்ட் ஃபுல்லா. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க அஞ்சு வந்து ட்ரிபிள் நைன் எடுக்கலாம். உல்லன் டிஷர்ட் வேற லெவல் ரெஸ்பான்ஸ். ஸோ இன்ஸ்டாகிராம்லலாம் நல்லா வியூஸ் போயிடுச்சு. நிறைய பேர் வந்து அந்த உல்லன் டிஷர்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. அது வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் முன்னாடி கொஞ்சம் ஸ்டாக் வந்து கம்மியா இருந்தது. இப்போ திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஸ்டாக் நிறைய இருக்கு. அஞ்சு உல்லன் டிஷர்ட் வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைன். இந்தியால பாத்தீங்கன்னா ரீட்டைல்ல அந்த உல்லன் டிஷர்ட் வந்து அஞ்சு பீஸ் ட்ரிபிள் நைன் வந்து WOLF GANGல மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு சார். ரீட்டைல்ல நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் இதுல வந்து நியூ ஆஃபர் வந்து லான்ச் பண்ண போறாரு கூடிய சீக்கிரத்துல. Two X L, three X L, four X L, five X L ஷர்ட்ஸே பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்க போறாரு. இது வரைக்கும் பிக் சைஸ்ல அந்த ஆஃபர் யாருமே கொண்டு வரல. WOLF GANG கூடிய சீக்கிரத்துல கொண்டு வர போற. ஸோ பிக் சைஸ் கஸ்டமருக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, என்னென்ன இருக்கு நம்ம டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கண்ணே.
லாஸ்ட் வீடியோ நம்ம ரீட்டைல போட்டிருந்தோம் சார்.
ஆமா,
அதுக்கு எப்படி சார் நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ்?
ரெஸ்பான்ஸ் தாறுமாறா இருந்துச்சு.
ஓகே.
அந்த நீங்க போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் அந்த என்னோட இன்ஸ்டாகிராம்ல டைமிங்கோட போட்டிருப்பேன்.
சரி.
காலையில பதினோரு மணி கடையோட நிலவரம் என்ன, சாயந்தரம் அஞ்சு மணி நிலவரம் என்னன்னு போட்டிருப்பேன்.
ம் சரி.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் நெப்பு வச்சுட்டாங்க பொருளை கீழே இருந்து.
ஃபுல்லா.
நீங்க பார்த்துருப்பீங்க, வர நடந்து கூட போக இவ்வளோ அளவுக்கு பொருளை ஏற்றிட்டாங்க அன்னைக்கு.
Okay okay.
ஆனா நாளைக்கு இரண்டு சேலோட லாஸ்ட் ரெண்டு நாள், வருஷத்தோட ரெண்டு நாள், சனி ஞாயிறு, திங்கட்கிழமை வந்து நியூ இயர்.
ம் லாஸ்ட் ரெண்டு நாள். ஆமாம். ஓகே. New year.
அப்போ அந்த லாஸ்ட் ரெண்டு நாளைக்கு வந்து என்ன என்ன மாஸ் பண்ண முடியும், இன்னும் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்.
ஓகே. ஆமாம்.
வழக்கம் போல நம்ம உள்ளன் போன ஒரு மூணு நாளாக கையில ஸ்டாக் இல்லை, நிறைய கஸ்டமர் வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க.
உள்ளனு.
இந்த தடவை அந்த கஸ்டமருக்கு தான் சொல்றேன், நிறைய ஸ்டாக் உள்ள இறங்கியிருக்கு Mc Road பிரான்ச்ல.
ஓகே okay.
Five pieces thousand.
Five pieces thousand.
ஆமா,
ஓகே.
நம்ம ஐகானிக்கே தானே, ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
கண்டிப்பாக சார்.
சாக்கு மாதிரி இருக்குது. இவ்வளோ வெயிட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இதுல எங்க ஸ்டாஃப்ஸே நிறைய எடுத்து வச்சுக்கிறாங்க கையில. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வர முடியுங்களோ வந்து எடுத்துக்கங்க.
கண்டிப்பா
நம்மகிட்டே ஒரு இருபது முப்பது பசங்க வேலை பார்க்குறாங்களா, ஆளு வந்து அஞ்சு அஞ்சு நாள் பொருள் இருக்காதுன்னு யாரும் இந்த எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான் உங்களை.
ம் ம் ஓகே, எல்லாம் பக்காவாக இருக்கு.
நீங்க வந்து கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துக்கங்க.
ம்
இல்லை அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபான்னா நூல் கண்டே முந்நூறுவாய்க்கு மேலே போகணும்.
அதான் அதுதான் சார்.
அதில் மஃப்ளர் நூல் கண்டே முந்நூறுவாய்க்கு மேலே போகும்.
ஆமாம்.
நமக்கு ஏதோ ஒரு செட்டிங்ல இரண்டு மூணு வந்துட்டு இருக்குது, நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. ஜிப்பரு.
மறக்காம வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ம் ஓகே, சரி சார்.
இது ஃபைவ் பீசஸ் தௌசண்ட். அடுத்தது வின்டர் கலெக்ஷன்ல loop net full Print, இதுவும் five pieces thousand.
ஆ loop net. ஆ இதுவுமா sir?
Sir heavy item sir, லூப் நெட்ல ஹெவி.
அதான். ஓகே.
சரிங்களா? இவ்வளோ பெரிய பிரிண்ட், பத்தொம்போது பதினேழு இன்ச்சு பத்தொன்பது இன்ச்சு பிரிண்ட் இது.
ம்
அந்த பேனட் சைஸ்க்கு அப்படியே ஃபுல்லாக வச்சுக்கிறோம்.
ஓகே.
இத்தனைக்கும் மல்டி கலர் ஸ்கிரீன் பிரிண்ட், ஸ்டிக்கர் கிடையாது.
ம் அதான் மல்டி கலர். ஆமாம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா five pieces thousand,
Okay,
five pieces thousand.
thousand.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒரு நாற்பது ஐம்பது பிரிண்ட் வருது.
ம் Okay okay.
Over size, cut size வராது மெயினாக.
ஆமாம்.
இது என்னோட ப்ரொடக்ஷன் நான் நம்பி சொல்லுவேன்.
ம் ஓகே.
ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் தௌசண்ட் தர்றோம்.
தௌசண்ட். ம்
சரி, வேற என்ன சார் ஃபைவ் பீசஸ் தரேன்னு சொன்னீங்கன்னா shorts
ம் shorts. Okay, thousand.
five pieces thousand.
ம்
ஆமாம், இது வந்து இயர் அண்ட் சேல்ஸ்க்கு. லாஸ்ட் வீக் நம்ம இந்த ஆஃபர் நம்ம உள்ள சேர்க்கல.
ஆமாம்,
இந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
தௌசண்ட்.
எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். என்னோட ப்ரொடக்ஷன் நிறைய உள்ள வருது. இதெல்லாம் denim crushed five pieces thousand, five pieces thousand.
okay. ம் thousand. Okay.
அப்புறம் இந்த ஷர்ட் எல்லாம் five pieces thousand rupees year end sale.
ம் ஓ, ஷர்ட்டு கூடவா சார்?
காட்டன்ல காட்டன். ஆமாம், five pieces thousand,
Super sir. ஆ
five pieces thousand.
சூப்பராக இருக்கே சார் ஷர்ட்டெல்லாம்.
அப்புறம் இந்த ஜீனு ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
ம் ஜீனா சார்? ஜீனு கூடவா சார்?
ஆமா, காட்டன் பிரிண்ட்ல ஃபைவ் பீசஸ் தௌசண்ட்.
அஞ்சு. ஆஹா.
இப்போ இன்னொன்று பாருங்க, இது ஒரு ஜீனு, இந்த ஒரு ஷார்ட்ஸு, அப்புறம் இந்த ஒரு ஷர்ட்டு பார்த்துக்கோங்க.
ஆ ஆ ஷார்ட்ஸு, ஷர்ட்டு, அந்த வின்டர் டி ஷர்ட்டு.
ஆமா, அங்க பாருங்களேன், இந்த ஷர்ட்டு இதே போல் நிறைய வச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதே போல் இந்த back print T shirt, அப்புறம் இந்த உள்ளன் டி ஷர்ட் பார்த்துக்கோங்க.
ஆ T shirt. ஆ
இது அஞ்சுலையுமே ஒரு ஒரு பீஸ் எடுத்தாலும் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு எடுத்துட்டு போகலாம்.
சார் வேற லெவல் சார்.
இதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த தீ என்னன்னா நம்ம டெட் ஸ்டாக் நிற்கிதோ அல்லது வந்து கஸ்டமருக்கு எதனா புதுசாக புதுசாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறோமோ எல்லாமே Mc Road ஸ்டோர்ல இறக்கியாச்சு.
கண்டிப்பா. ம் ஓகே.
இன்னும் இந்த ஸ்டாக்ஸ் நிறைய என்கிட்ட இருக்கு அப்படின்னா எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு சார்.
ம் வந்துட்டே இருக்கும். ஆ
இன்னும் வேணும்னு சொன்னா பொங்கல் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே.
கஸ்டமர்ஸ் வந்து மறக்காம கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
இதுல வந்து கண் கட்டி வித்தெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே
உல்ஃப்கேங்கோட ஆஃபர் என்னங்கிறது இப்போ சவுத் இந்தியா லெவலுக்கு தெரிஞ்சு போச்சு.
சார், செம்ம ஃபேமஸ் சார்.
கடைக்காரவங்களும் வந்து இங்க வாங்கிட்டு போறாங்க, இந்த கடையில வாங்கிட்டு போறாங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரீட்டைல்ல நேற்று ஒருத்தர் ஆந்திரால இருந்து வந்திருந்தார் குடும்பத்தோட வந்து.
ஆ ஸ்டார்ட் அப்பு.
ஸ்டார்ட் அப் அங்க வர்றாங்க, நம்ம ஹோல்சேலுக்கு வந்தாங்க.
ஓகே.
செட் செட் எடுக்கணும்னா அவங்க செட் ஆகல.
ஆ ஆ ஓகே.
இங்க வந்தாங்க, அவங்களுக்கு தேவையான சைஸு, தேவையான டிசைன்ஸ், தேவையான கலர்ல எடுத்துட்டு போயிட்டாங்க சார்.
Super sir.
So இந்த மாதிரி ஃபுல் ஆஃபர் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஓகே.
நான் திருப்பி திருப்பி இதை வந்து நான் ரொம்ப விளக்கமா சொல்லணும்னு ஆசைப்படலை.
கண்டிப்பா.
நிறைய கலெக்ஷன்ஸ் உள்ள வந்திருக்கு, வந்து பாருங்க.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா three pieces five hundred sir ரேயான்ல.
Okay, மூணு பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஆமா, எம் எல் எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா three pieces five hundred rupees.
Five hundred. ஆ
இதே வந்து two X L three X L four X L எடுக்கிறீங்கன்னா five pieces thousand.
ஆ Thousand. Okay.
இன்னும் காட் கிரேஸ் இன்னும் பட்டன் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அடுத்த வாரம் offer two X L three X L four X L five X L மூணு பீஸ் ஆயிரம் ரூபா. ஃபுல் ஸ்லீவ்ல ஃபுல் ஸ்லீவ்ல பியூர் காட்டன்ல டபுள் ஷோல்டர் வச்சிருக்கோம் Sir.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய். ஃபுல் ஸ்லீவு. Wow sir, super sir.
நான் என்ன சொல்ல வரேன்னா சார், இந்த ஃபைவ் எக்ஸ்எல் எடுக்க ரொம்ப சங்கடப்படுறாங்க.
ஆ ஆ
அவங்களுக்குலாம் போய் பார்த்தா சட்டத்தாலே ஐநூறு ரூபாய்க்கு மேல எழுநூறு ரூபாய்க்கு மேல இருக்கு.
அது மேலேயே இருக்குது சார். ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த மக்கள் வந்தாங்கன்னா ஒரு பத்து பீஸ் பாஞ்சு பீஸ் எடுத்து போகணும்.
ம்
நான் வந்து இந்த ஃபேப்ரிக் செட்டிங் பண்ணிட்டேன் பியூர் காட்டன்ல.
ம் Pure cotton.
ஆமா, ஆக்சுவலாக அங்கே வாங்கலேன்.
ம் இப்போயே கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆமா, இதே ட்வில்லில் உங்களுக்கு வேணும்னா இதுலேயே சிக்ஸ் எக்ஸ்எல் எடுத்தாலுமே ஃபுல் ஸ்லீவ்ல அடுத்த வாரத்துல இருந்து பொங்கலுக்காக Mc Road பிரான்ச்சில் போட்டு தர்றேன்.
ம் ஆ ஓகே. பொங்கலுக்காக. Okay okay.
Three pieces thousand sir.
Super sir, நல்ல ஆஃபர்.
Sir அவர் துணியே வந்துடும் சார் முந்நூறு ரூபாய்க்கு மேல.
ஆமாம். ம்
ஆனா ஒரு கஸ்டமர் அன்னைக்கு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த சாட்டிங் வர்றப்ப அன்னைக்கு என்னோட குரூப் நான் அதிகமாக ஓப்பன் பண்ண மாட்டேன் இன்ஸ்டாகிராமை.
ம் சரி.
அன்னைக்கு ஓப்பன் பண்ணோம்.
ம் ம்
ஒருத்தர் அன்னைக்கு சொல்றாரு, நான் வந்து ஏதோ மூட்டை தூக்குவார் போல, ஃபோர் எக்ஸ்லாம் எனக்கு ஆஃபர் இருக்கா அப்படி.
ஓகே ஓகே. Four X L. ஆ ஓகே.
அப்புறம் என்ன சார் நீங்க ஹோல்சேலருங்கிறீங்க, என்ன சார் ஆஃபர்? அப்போ பட்டுச்சு மனசுல.
ஆ
துணி எடுத்து உடனே கட்டிங் மாஸ்டர் கட் பண்ண சொன்னேன், போட சொல்லியாச்சு.
சூப்பர் சார். ஆ ஆ
இன்னும் என்னென்ன பண்ணணுமோ என்னால் பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
இன்னொன்று ஃபைவ் எக்ஸ் கொடுத்தா டபுள் சொல்றேன்னு கேட்டாங்க, அதையும் பண்ணியாச்சு.
ஓகே.
எனக்கு அதில் ப்ராஃபிட் வேணாம்.
ம்
அந்த மாதிரி உடம்பு பருமனாக உள்ள மக்கள், கஷ்டப்படுற மக்களாக இருந்தால் வந்து வாங்கிட்டு போட்டோம்.
கண்டிப்பாக.
ஆன் காஸ்ட்லேயே கொடுத்துட்றேன் அதெல்லாம்.
சூப்பர்.
ஸோ அதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீ பீசஸ் தௌசண்ட் ஆஃபரில் ஏகப்பட்ட ப்ரீமியம் குவாலிட்டி போட ஆரம்பிச்சாச்சு.
ம் ம் ப்ரீமியமு. ஓகே. Cuban collar.
இந்த ஜூட்டு ப்ரீமியம் ஐநூற்றம்பது ரூபாய் கம்மி, மால்லையும் இல்லை வெளியும் இல்லை. நான் லோக்கல் பற்றி பேசல, ப்ரீமியம் குவாலிட்டி இந்த லேபிளில் என்கிட்ட த்ரீ பீசஸ் தௌசண்ட்க்கு இருக்கு.
கண்டிப்பாக. ப்ரீமியம். ஆமாம் ஆமாம். ஓகே
இம்போர்ட்டட் பாப்கார்ன் இருக்கு த்ரீ பீசஸ் தௌசண்ட்ல இன்னைக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வெளியே.
ஓகே.
இம்போர்ட்டடுங்கிறத வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணா தெரியும்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் த்ரீ பீசஸ் தௌசண்ட் ரெகுலர் ஷர்ட்ல போயிட்டு இருக்கு, இயர் அண்ட் ஆஃபருக்காக மட்டும்.
ம் சூப்பர்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு சார். இங்க பாருங்க,
ம் இதெல்லாமே மூணு தௌசண்டா சார்?
மூணு பீஸ் தௌசண்ட் தான்.
ஓகே.
இன்னொன்று என்ன, இங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆ One ninety nine.
ஆமா, Cotton Pant ஜீனும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இயர் அண்ட் ஆஃபர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓ ஓகே.
Cotton Pant நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
Cotton. சூப்பர் சார், நல்ல ஆஃபர் சார்.
அதான் அஞ்சு பீஸ் எடுத்தா ஆயிரம் ரூபா போட சொல்லிட்டேன்ல.
ஆமாம், பயங்கரமான ஆஃபர் இது.
கொண்டு போயிட்டு எல்லாரும் அவங்கவுங்க யூஸ் பண்றதை பொறுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
குறை இருந்தா சொல்லுங்க, மாத்திக்கலாம். ஆனா இயர் அண்ட் சேல் ஆஃபர்ல இந்த jean category cotton pant category மட்டும் எனக்கு டெட் ஸ்டாக் தான் அது.
கண்டிப்பாக. ம் ஓகே.
அதை தான் இந்த ஆஃபர் தர்றேன். எழுநூறு ரூபாய்க்கு வித்தது எட்நூறு ரூபாய்க்கு வித்தெல்லாம் கொடுக்குறேன்.
அதான் ப்ரீமியமாக விற்றது எல்லாமே ஆஃபரு.
ஆமா, மற்றது எல்லாமே நான் ஆஃபர் போடுறதெல்லாம் ஃப்ரெஷ் தான்.
சரி.
உள்ளன் டிஷர்ட் ஃப்ரெஷ் தான், டிராப் ஷோல்டர் ஃப்ரெஷ் தான்.
ம் ஓகே.
ஷர்ட் எல்லாமே இப்போதான் ப்ரொடக்ஷன் ஆகி உள்ள எல்லாமே இறக்கிட்டோம்.
ம்
இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம் சார். இதெல்லாம் உள்ளன் செக்ஷன் சார். இது இங்க முடிய முடிய ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க சார் உள்ளன.
ஓகே. ம்
இந்த தம்பி இதை வச்சிருக்காரு பாருங்க. இதான் டிராப் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா imported drop shoulder sir.
Imported. Okay.
பாருங்க, இது வந்து டிராப் ஷோல்டர் டிராப் ஆகி வருது பாருங்க.
ம்
Three pieces thousand, heavy quality, loop நட்ல.
heavy quality. ம்
இன்னைக்கு மால்ல ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மி இது இல்லை.
கண்டிப்பா.
செக் பண்ணி பாருங்க.
ம்
நீங்க வந்து அந்த குவாலிட்டி கையில் எடுத்துக்கோங்க.
ம்
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது குவாலிட்டியா இருக்குமான்னு தெரியல. நான் மேனுஃபேக்சரிங் பண்றேன்.
ம் ம் ஓகே.
பொருளை கையில் எடுத்துக்கோ, பொருளை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க அங்கே போய் பாருங்க, ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்துருங்க.
ஓகே. ம்
லாஸ்ட் டைம் மாதிரி அந்த போட்டிக்கு பண்றப்ப தான் நூறு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு தர்றேன், இருபத்தஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய் தர்றேன்னா நம்ம கொஞ்சம் மார்க்கெட் பண்ணி நம்மளும் பண்ணான்னு சொல்லி தான் அந்த கெட்ட பேர் ஆச்சு.
ஆமாம். ஓகே.
இப்பெல்லாம் நான் ப்ரொடக்ஷன் பண்றது சேலஞ்சா சொல்றேன், மற்ற பக்கமும் கொண்டு போய் கையில் எடுத்து வச்சு பாருங்க.
கண்டிப்பா.
இதே டிராப் ஷோல்டர் வேற பக்கம் என்ன ரேட்டுன்னு சொல்லி வச்சு பாருங்க.
ம்
வச்சு பார்த்துட்டு கீழே எனக்கு கமாண்ட் போடுங்க.
ஓகே.
சில வயிற்றுச்ச புடிச்சது இருக்குதுங்க, கீழே கமாண்ட் போட்டுரும். நான் நான் கமாண்ட் ஆஃப் பண்ண சொல்லிடுவேன்.
அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார். அது வயித்தெரிச்சல் ஐ ஐ செத்துருவாங்க.
கடைக்கே வந்திருக்க மாட்டான், கடைக்கே வந்திருக்க மாட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
கீழே ஒரு கமாண்ட், இந்த கடைக்கு போகாதீங்க பூரா ஃபேக்குன்னு. ஏய், இவ்வளோ பெரிய கடை வச்சு உட்காந்துட்டு இருக்கிறேன் நான், ஆறு ஏழு பிரான்ச் போட்டு உட்காந்துருக்கிறேன்.
அதான். ஆ,
இவ்வளோ பெரிய ஹோல்சேல் கப் வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
நீ ஏதாவது சொல்லி எனக்கு ஏதாவது ஆயிரம் போதா?
அவ்வளவுதான்.
தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு மணி பேச நினைச்சுக்காதீங்க. கீழே போடுறாங்க சார், கடைக்கே வந்திருக்க மாட்டான்.
அதான் வாங்கியே இருக்க மாட்டான்.
பசங்கள்ட்ட கேட்டா யாருன்னே தெரியல, இது ஃபேக்கு, இதுக்குடா இந்த வேலை பாக்குறீங்க.
ஆமா. ஆ
அவன் கூவி கூவி கஷ்டப்பட்டு வியாபாரம் பாக்குறது இல்ல சார்.
சார் ஃபேக்குனா எப்படி சார் பிசினஸ் பண்ண முடியும்?
வந்து வாங்கிட்டு போற எத்தனை கஸ்டமர் வாங்கிட்டு போறாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஞாயிற்றுக்கிழமை வந்தா ரோட மறிச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க. ஏதோ எனக்கு கிடைக்கிறத ஆஃபர்ல கொடுக்குறேன்.
ஆமா.
கீழே ஒரு ஃபேக்கு, நாங்க போன பொருள் இல்லை சார், பொருள் போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், தீர்ந்து போச்சுன்னா சொல்லிட்டு போங்க சார்.
ஆ ஆமா.
பசங்க நிறைய பேர் நோட் பண்ணி வச்சு திருப்பி கால் பண்றாங்க.
Okay okay.
Sir வந்து எத்தனை மணிக்கு வருவாருன்னு வெளியே வெயிட் பண்ணிட்டே இருந்து அத்தனை மணிக்கு பூரா நான் வச்சுக்கிட்டா சார் இருக்க முடியும்.
ரைட்டு.
ஸோ அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஸ்டாக் கொடுக்குன்னு கேட்டால் நான் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா நான் எல்லா கஸ்டமரையும் குறை சொல்லணேன், ஒரு சில தரித்திரம் பிடிச்சது இருக்குது.
அவ்வளோதான். ஆமா ஆமா.
என்ன ம் எல்லாரும் நல்ல மக்கள், நூத்து ஆயிரத்துல ஒண்ணு அப்படி மாட்டுது.
ஒண்ணு.
ஆஹ் ஒருத்தன் போடுறான் கீழே, அது நம்ம கஸ்டமரே திட்டி போறாரு அவரை, நீ எப்படா வந்து பார்த்தேன்ட்டு ஒரு மாதிரி கெட்ட நான் டெல் பண்ணி விட்டாத.
ஆ. சார் ஆமா சார், நானும் பார்த்தேன் சார் அது.
நல்ல கஸ்டமருக்கு அது பொருட்கள். ஏன்னா வந்து இத்தனை பேர் யூஸ் பண்ணுங்க பாங்க, இத்தனை சின்ன சின்ன பசங்க வந்து போட்டு போறாங்க, வந்து பொருள் இருக்க போய் தானே பார்த்து வாங்குறாங்க.
அதான்
இத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
அதான் அதான்.
அப்புறம் பொருளே இல்லைன்னு போட்டா என்ன அர்த்தம்? ஆஃபர்னு போட்டா விற்க தான் பொருள் போடுறோம்.
ஆமா.
ராணி விளாக்ஸ்ல ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க.
ஆ ஆ.
என்கிட்ட இன்ஸ்டாகிராம் நாற்பது நாற்பதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்தா நான் எப்படா கொடுக்க முடியும் பொருள்?
கண்டிப்பா.
பத்தாயிரம் ரூபாய் வந்தா நான் எப்படி கொடுக்க முடியும் பொருள்?
ஆமா ஆமா.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
அதான் அதான்.
நியூ இயர் ரெண்டு ஆஃபர் சூப்பரா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா
விருப்பமுள்ள மக்கள், பொருள் வாங்கணும்னு நினைக்கிற மக்கள் நேரா வந்து வாங்குங்க. இந்த அன்வான்டா வந்து கமாண்ட் போட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாங்கள் ரெஸ்பாண்டே பண்ண மாட்டோம்.
கண்டிப்பா.
பேட் கமாண்ட்ஸ்க்கும் இதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண டைமே கிடையாது.
நம்மளுக்கு தேவையில்லை சார் அதெல்லாம்.
நீங்க கமெண்ட் ஆஃப் பண்ணிருங்க.
ஓகே. சிம்பிளா சொல்லிட்டீங்க.
ஆமா அண்ணா, இவ்வளவு பொருள் இருக்கு, நம்ம கமெண்ட் எதுக்கு பார்க்கணும். என் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன்.
அவ்வளவுதான். ஆ
கான்டாக்ட் நம்பர்ல நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி பேச போறாங்க.
ஆமா. ஆ
அப்படி துமுறா நீ பேசுறது இங்க வந்து பேசு.
அது வரமாட்டாங்க, போன்ல தான் வீரம்.
வர மாட்டாங்க. ஸோ நம்ம யாரையும் வந்து மனசு கஷ்டப்படுறதோட இப்படி சொல்லலை, ஜஸ்ட் இது ஃபன்னுக்காக தான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஒரு கடை உருவாக்கி ஒரு ரன் பண்றதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது.
சும்மா இல்லை அதெல்லாம்.
அதே போல நான் இந்த மார்க்கெட்ல இந்த இந்த அந்த இடத்துல இந்த ரெண்டு கடை தள்ளி பத்துக்கு பத்து கடை வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு டோர் போடுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஆ Okay okay.
இன்னைக்கு வந்து இப்படி வியாபாரம் பண்ணாம வந்துருச்சா? ஏதோ ஒன்று இறைவன் கொடுக்குறான், ஓட்டிட்டு தானே அலையிறோம் நாங்களும்.
கண்டிப்பா சார்.
ஸோ வந்து நேராக வந்து பார்த்து கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா சார்.
முடிஞ்ச அளவுக்கு வயிற்றுல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் தௌசண்ட் ஹூடிஸ்னா front and back print down ஷோல்டரில் வரும்.
ஆ ஓடிஸ் okay. ம்
நிறைய ஆஃபர் போட்டுட்டு இருக்கிறோம் நான் இந்த மாதிரி.
ஓகே.
மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வயசு பசங்களுக்கு தான் நிறைய இருக்கு.
ஆமாம்,
பெரியவங்களுக்கும் சில கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
இருக்கு இருக்கு. ஆமாம்.
முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். இதெல்லாம் த்ரீ பீசஸ் தௌசண்ட்.
ம் சூப்பராக இருக்கு.
அப்புறம் formal pant three pieces thousand தான்.
ம்
இது எல்லாமே ஹூக் மாடல் இருக்கு.
ஓகே, மூணு பீஸ் தௌசண்ட். ஓகே.
ஃபைவ் பீசஸ் தௌசண்ட் இதுலயே இருக்கு, ஃபார்மல்லே இருக்கு.
ஓ, இதுலேயே ஃபைவ் பீசஸும் இருக்கு. ஓகே.
அது உங்க வீடியோ நான் நிறைய காமிச்சிருப்பேன்.
ஆமாம்
கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் வியூலாம் அதில் போச்சு உங்க வீடியோவில்.
ஆமாம் சார், பயங்கரமாக ஓடிச்சு.
ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் நிறைய இருக்கு.
ம்
நேராக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக
இந்த வீடியோ தோட நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம். நிறைய பேச வேண்டியிருக்கு நம்ம பொங்கல் வரைக்கும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ இந்த உள்ளன்னா ரொம்ப டிமாண்ட் சார். எவ்வளோ சீக்கிரம் வரும்னு வாங்கிக்கோங்க சார். மறுபடியும் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க சார்.
ஆமாம் சார். ஓகே
சில நல்ல கஸ்டமருக்கு பொருள் கிடைக்கலங்கும் போது நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி வச்சு கொடுத்துட்றேன்.
ஓகே.
அன்வான்ட் கமெண்ட்ஸ் நம்பாதீங்க. நேராக வந்து பாருங்க. நேராக வந்து பார்த்துட்டு உங்க சஜஷன் நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்க, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
Thank you sir.
Thank you sir. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் கிளியராக சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆஃபர்ஸ் கிராப் பண்ணணும் அப்படின்னா எம்சி ரோட்ல பார்த்தீங்கன்னா Wolf gang retail shop இருக்கு. அங்கே வந்து நீங்கள் சீக்கிரமா வரணும். ஸோ சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன் என்ன சைஸோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆஃபர்ஸ் வேற லெவல்ல இருக்கு. உள்ளன் டிஷர்ட்லாம் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்காரு. அது வந்து அஞ்சு வந்து ட்ரிபிள் நைன் நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் ஷர்ட் இருக்கு. ப்ரீமியம் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வந்து ட்ரிபிள் நைன்ல இருக்கு. அதே மாதிரி அஞ்சு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன் அதுவும் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. Jeans காட்டன் அது வந்து அஞ்சு வந்து நீங்க ட்ரிபிள் நைனுக்கு எடுக்கலாம். அண்ட் சிங்கிளா கூட நீங்க எடுத்துக்கலாம். டூ ஹண்ட்ரடுக்கு நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம லூப் நெட் ஃபேப்ரிக்ல வந்து டவுன் ஷோல்டர் டிஷர்ட் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. ஃபுல்லா உங்களுக்கு அந்த டிஷர்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிரிண்ட் மல்டி கலர்ல பிரிண்ட் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு வந்து நீங்க ட்ரிபிள் நைனுக்கு எடுக்கலாம். அஞ்சு ஷார்ட்ஸ் ட்ரிபிள் நைன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. நீங்க ஒன்னு ஒன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஷார்ட்ஸ், ஒரு டவுன் ஷோல்டரு, ஒரு Jeans பேண்ட், உள்ளன் டிஷர்ட் ஒன்னு, அப்புறமா ஷர்ட் ஒன்னு, இந்த மாதிரி அஞ்சு வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி கூட ட்ரிபிள் நைனுக்கு எடுக்கலாம். வேற லெவல் ஆஃபர், கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்னு மட்டும் தான். அதனால வந்து நீங்க சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஸ்டாக் கண்டிப்பா சொல்றேன் காலி ஆயிடும். ஏன்னா இந்த ஆஃபர் வந்து வேற லெவலான ஆஃபர். அண்ட் கூடிய சீக்கிரத்துல பிக் சைசஸ்க்கும் ஆஃபர் கொண்டு வர போறாரு. ஸோ தொடர்ந்து இதே மாதிரி நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா சார் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாரு. ஸோ நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட இது வந்து எனக்கு ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். நீங்க செக் பண்ணிட்டு ஃபர்தரா எந்த டவுட் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரி கிடையாது. டெலிவரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நீங்க காண்டாக்ட் பண்ணாதீங்க. கிளம்பி டேரக்டா ஷாப்புக்கு வாங்க. ஸோ பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.